ம். ம்.
இந்த பாம்புக்கு முதல்ல விஷம் எப்படி உண்டாச்சு?
தன்னுடைய எச்.
பாம்பு மட்டும் இல்ல, நாய் கடிச்சா நமக்கு விஷம்தான், பூனையும் விஷம்தான்.
ஆமா, கரெக்ட். ஓகே. ஓகே.
எப்படி அதனுடைய பல்லுல விஷம் சேர்ந்தது? ஏன்னா அதெல்லாம் நீர் குறைவா குடிக்கக்கூடியது.
அதனோடு சொல்லுங்க சாமி.
நீர் குறைவா குடிக்கிறது,
ஓ, நீர் குறைய.
நீர் குறைவா குடிக்கிறதுனால அதனுடைய உடம்புலயே இயல்பாவே கபம் கம்மியா தான் இருக்கும்.
ம். ஓ.
சுத்தமாவே கபம் கம்மியா தான் இருக்கும்.
ம்.
அதனுடைய அப்ப கபம் கம்மியா இருக்குன்னா அதனுடைய பித்த நீர் வந்து ரொம்ப உக்கிரமா இருக்கும். பித்த நீர், உமிழ் நீர் எல்லாமே வந்து கான்சன்ட்ரேட்டடா இருக்கும்.
ஓ,
உப்பு தன்மை ஜாஸ்தியா இருக்கும்.
புரியுது புரியுது சாமி, புரியுது. ஆ ஆ.
திடீர்னு கொண்டு ஒரு செல்லு இருக்கு, அந்த செல்லுல உப்பு காரமா பட்டுச்சுன்னா அந்த செல்லு என்ன ஆயிடும்?
ம்.
சூடாயிடும்.
சூடா. ம்.
திடீர்னு வாயில உப்பை வைக்கிறோம், நாக்குல உப்பு வச்சா என்ன ஆகுது?
புரியுது சாமி, புரியுது. ஆ ஆ. ம். ஒரு மாதிரி நீர் பிரிக்குது, நீரை பிரிச்சு வெளியே தள்ளுது.
திடீர்னு உமிழ்நீர் சுரக்குதுல்ல,
ம்.
நீர் பிரிச்சுது.
ம்.
நாக்குல என்ன நடக்குதோ அதேதான் ஒவ்வொரு செல்லுலையும் நடக்கும்.
ம்.
நாய் கடிச்சிருது, பூனை கடிச்சிருதுன்னா அது பல்லுல இருக்கக்கூடிய உப்பு உமிழ்நீர், அந்த உப்பு இதுல படும்.
ம். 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 ம்.
நாள் பட அதனுடைய பல்லுல இருக்கிற உப்பு வந்து காரத்தன்மையுடைய உப்பாவே மாறிடும்.
செல்லுல. ம். ம்.
pH ஜாஸ்தி ஆயிடும், அதுல சுண்ணாம்பு தன்மை ஜாஸ்தி ஆயிடும்.
ம். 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 ம்.
ரொம்ப நாளா இருக்குல்ல அப்படியே அப்பெல்லாம் அது சாப்பிட்றது பூரா நான்வெஜ் தானே.
ஓ, அது உள்ளே வச்சுக்குது. ம். ஆமா சாமி. ஓகே.
நான்வெஜ்ல உப்பு எப்பவுமே ஜாஸ்தி இருக்கும் வெஜ்ஜை விட.
ம். ஓ.
ஏன்னா தாவரத்துல இருந்து எடுத்த உப்பு அது உடம்புல போய் சேகரமாகும்.
ம். சேர்ந்துருக்கும். ம். ம்.
இப்போ தாவரத்தோட 2 மடங்கு அதுல உப்பு ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
இதை சாப்பிட்றதுனால அதுல இன்னும் 2 மடங்கு உடம்பு உப்பு ஜாஸ்தியா இருக்கும் அதனுடைய உடம்புல பல்லுல.
ம். ம்.
இந்த உப்பு திடீர்னு ஒரு செல்லுல பட்ட உடனே நாக்குல சுண்ணாம்பு வச்சா வெந்து புண்ணாயிடுது இல்ல, வெந்து புண்ணாகிறத விட தண்ணியா மாறிடுது இல்ல, தண்ணி கொட்டுது இல்ல.
ம். ஆமா சாமி. ம்.
அது மாதிரி கடிச்ச இடத்துல செல்லு என்ன ஆயிடும், பயந்து போய் அந்த தண்ணி எல்லாம் கொட்டிடும்.
ம். ம். ம்.
காரம் பட்ட உடனே எல்லாம் தண்ணியா மாறிடும்.
ம்.
இப்படி அந்த காரம் பக்கத்துல செல்லு பக்கத்து செல்லுன்னு பரவ ஆரம்பிக்கும்.
ஓ.
தண்ணி உடம்புக்கு சக்குன்னு கபம் ஜாஸ்தி ஆயிடும், காய்ச்சல் வந்துடும்.
ம்.
இப்படி திடீர்னு உஷ்ணம் இந்த சுண்ணாம்பு பட்டு உஷ்ணத்தால அந்த செல்லெல்லாம் உருகிடும்.
ம். ஓ.
அதுல இருக்கிற அந்த வேக்குவத்துக்கு பதிலாக கபம் இருக்கும். அந்த கபம் வந்து ஆவியா மாறிடும்.
ம்.
சுண்ணாம்பு பட்டவுடனே என்ன ஆகுது, எல்லாம் கொதிக்க வைக்க.
ஆமா, கொதிக்கணும். ஓகே. ஆ ஆ.
அப்ப இந்த ஒரு கடி பட்ட உடனே அது பல்லில் இருக்கிற pH அதிகமான எச்சில் பட்டு, pH அதிகம்னா சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு இந்த செல்லுல பட்ட உடனே நம்ம உடம்புல இருக்கிற கபநீர் கொதிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். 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 ஓகே சாமி.
கொதிக்குதுன்னா அந்த இடம் சூடாகுது அப்படின்னு அர்த்தம் இல்ல, நீராவியில ஒரு காய்ச்சல்.
ம். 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 புரியுது புரியுது. உஷ்ணம். ம். ம்.
இப்படிதான் விஷம் நம்மளை தாக்குறது.
தாக்குறது. ம்.
இதுவே பல மடங்கு வீரியம் ஆச்சுன்னா பாம்பு விஷம்.
வீரி. ம். பாம்பு.
உடம்புல வந்து காந்தி ரத்தம் வந்து
ம்.
ம்.
பல மடங்கு வேகமா ஓட ஆரம்பிச்சிடும், தறிக்கெட்டு ஓடும்.
ஓட ஆரம்பிக்கும். ம்.
காரம் பட்டுச்சுன்னா அந்த இடத்துல உஷ்ணம் இல்லை, சுண்ணாம்பு உள்ள போகுது,
ம். சூட்டால. ம். பிபி ரைஸ் ஆயிடுது. ஓகே. ம். ம்.
சுண்ணாம்பு உள்ள போகுது, ஒரு நரம்புக்குள்ள ரத்தம் ஓடிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அதுக்குள்ள அது ஒரு தண்ணி ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
இப்ப அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியில வந்து ஒரு பைப்புல ஓடிட்டு இருக்கு.
ம்.
அதுக்குள்ள ஒரு கல் சுண்ணாம்பு, சுட்ட சுண்ணாம்பு.
ம். ம்.
அது மேல ஆக்சுவலா தண்ணி ஊத்துனாவே கொதிக்கும்ல.
ஆமா சாமி. ஓகே.
இந்த பைப்புக்குள்ள அந்த சுண்ணாம்பை போட்டு மூடிடுவோம், அது கரைஞ்சிரும்.
ம். ம்.
கரையிற நேரத்துல என்ன பண்ணிடும், எல்லாத்தையும் கொதிக்க வச்சு நீராவி உருவாகும்ல.
சுடு தண்ணி ஆக்கிடும். ம். ம்.
சுண்ணாம்பு என்ன நீராவி உருவாகும்ல.
ஆ ஆ, ஆமா சாமி.
பாம்பு கடிச்ச உடனே அந்த இடம் மூடிக்கும், ரத்தமெல்லாம் அதுல வராது, அந்த மெசில் க்ளோஸ் ஆயிடும்.
ம்.
வெயினை கடிக்கும், கடிச்சிட்டு அது துண்டெல்லாம் எடுத்துட்டு போறது இல்லை நாய் மாதிரி.
ம். ஆமா. எடுத்துட்டு போறது இல்ல. ஆமா, விஷத்தை மட்டும் செலுத்தும்.
அது கடிச்ச உடனே இந்த வெயின் வந்து மூடிடும், குழாயில சுண்ணாம்பை போட்டு மூடின மாதிரி அது.
ம். Okay okay. ஓ.
இப்போ உள்ளுக்குள்ளேயே கொதிக்கும்ல, கொதிச்சுன்னா ப்ரெஷர் அங்க உள்ளுக்குள்ள ஆவி உருவாகும்.
ம். ம்.
அந்த ஆவி என்ன பண்ணும், எல்லா இடத்தையும் வேகமா நகர்த்தும்ல.
ம். ம். கண்டிப்பா. ஆ.
ஸ்டீம் என்ஜின் மாதிரி ஆயிடுது அது.
ஓ. அதனால ரத்தம்.
இப்ப வெறி பிடிச்ச மாதிரி ரத்தம் ஓடும், பிபி ஜாஸ்தி ஆகும்.
ம். ஓடும். ம்.
இதுல யாருக்குன்னா அந்த ரத்தத்தை அந்த சுண்ணாம்பை செரிக்க முடியல.
ம்.
ஏற்கனவே சுண்ணாம்பு இல்ல, கபநீர் தான் இருக்குன்னு இந்த மாதிரி பண்ணும்.
ம்.
ஏற்கனவே அவன் உடம்புல சுண்ணாம்பு தன்மை ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா இப்ப சுண்ணாம்பு போனா புதுசா தெரியாது, ஏதோ பழக்கப்பட்ட பொருள் தான் தோணும்.
ம். ம். ம்.
இப்படி பாம்பு கடிச்ச உடனே, நாயை கடிச்ச உடனே பிபி ஜாஸ்தி ஆகும்.
ம்.
இது அந்த டைஜஸ்ட் பண்ண முடியாத புரதம்னு சொல்றதும் அந்த சுண்ணாம்பு தான் சொல்றாங்க.
ஓ.
பாம்பு கடிச்சு பிபி ரைஸ் பண்ணி விடும், அங்கங்க ஓடும், சிலருக்கு நுரதள்ளும், ரைஸ் ஆகுது, பிபி ரைஸ் ஆகுது, ஏதோ ஒரு வழியில அந்த நீராவி வெளியில போய் ஆகணும்.
ம். ம்.
இப்போ
ம்.
தலையில போய் தாக்கும்,
முட்டும், எல்லா இடத்துலயும் முட்டும். ம். நரம்புகள் வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு இல்ல சாமி?
ஆமா, ஹார்ட் சிலருக்கு பஸ்ட் ஆயிடும்.
ம். பஸ்ட் ஆயிடும். ஓ.
ரேபிடா திடீர்னு பிளட் ஃப்ளோ ஹார்ட்டுக்கு ஜாஸ்தி ஆகும்.
ம். புரியுது. ம். ம். இந்த ஆவியே அந்த இத எல்லாத்தையும் உடைச்சிட்டு வெளியே வரும். ம்.
பாம்பு வந்து கொஞ்சம் விஷம் தான் செலுத்தும். எப்படின்னா ஒரு துளி ரெண்டு துளின்னு வச்சுக்கோங்க.
செலுத்து. அவ்வளவுதான். ஓகே.
ஆனா அந்த ரெண்டு துளியில அவ்வளவு சுண்ணாம்பு தன்மை இருக்கும்.
ம்.
அது வந்து கான்சென்ட்ரேட்டட் ஆக்கப்பட்ட ஜெயநீர்னு வச்சுக்கோங்க.
ஓ. ஓ.
அதனால இந்த பாம்பு இருக்கு இல்லையா, பாம்பை எடுத்து ஒரு தைலம் பண்ணுவாங்க.
ம். ம்.
பாம்பை, மலைப்பாம்பை எடுத்து உரிச்சு அதை தைலமா ஒண்ணு காய்ச்சுவாங்க.
ம். ஓ.
அது யாருக்கு பயன்படுதுன்னா பக்கவாதம்,
ம்.
கைகால் வலி, அதாவது ரத்தம் ஓடாம.
ம். ஓடாம இருக்கவங்களுக்கு ஓட்டுறதுக்காக. ம்.
ஆமா. இது எல்லாமே ஒவ்வொரு நூலையும் கனெக்ட் பண்ணோம்னா ஒரு அறிவு விளக்கத்துக்கு வரும்.
ஓ. ம். ம்.